Nanda Kumar, P M L A அந்த ஆக்ட் கொண்டு வந்த முறையே தவறாக இருக்கின்ற பொழுது அதற்கு கொடுத்திருக்கிற அமலாக்கத்துறைக்கு இந்த பிரிவின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரம் என்பது ரொம்ப மிகையாக இருந்த சூழலை அதை அமலாக்கத்துறை தொடர்ந்து தவறாகவே பயன்படுத்தி வந்திருக்கு. வழக்குகள் பதிவு செய்கிற மொத்த எண்ணிக்கையும் அதனுடைய கன்விக்ஷன் டேட்டும் பார்க்குறப்ப அது சொல்லுது ரெண்டு பர்சன்ட் கூட இல்லாத ஒரு அளவுக்கு. இப்போ அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிகளை பழிவாங்கிறதுக்கு மட்டுமே அமலாக்கத்துறையை பயன்படுத்துறது எதிர்க்கட்சிகள் குற்றம் சொல்லிட்டு வராங்கல்ல, அந்த குற்றச்சாட்டு இன்னும் வலுவடைஞ்சுக்கிட்டு தானே வருது.
இதை வந்து நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அதாவது இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இன்றைக்கி ஒரு கேசஸ் எடுக்கும்போது சேலஞ்ச் எங்கே வருது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, பாலச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி கன்விக்ஷன் ரேட்டில் தான் நமக்கு வந்து ஆக்சஸ் வெர்சஸ் ரிசல்ட்டு கிடைக்குதான்னு பார்க்கும்போது நமக்கு அந்த கன்விக்ஷன் ரேட் வந்து ரொம்ப கவி கம்மியாக இருக்குது. அதே வந்து சார் சொன்னதில் எனக்கு என்னென்னாக்கா, இப்போ பிஎம்எல்ஏ இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, அப்புறம் எதுக்கு பிஎம்எல்ஏ அப்படின்னு கேட்டார். இப்போ அந்த மாதிரி இப்போ இங்கே ஒரு கிரிமினல் சட்டம் சாட்டப்படும் போது, கிரிமினல் சட்டங்கள் இருக்கும்போது நம்ம குண்டாசை தனியாக போடுறோம். அப்போ ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு குற்றம் சாட்டப்பட்டவங்க மேலே ஒரு வழக்கு பதியும் போது அந்த வழக்கின் அடிப்படையிலே கேஸை நடத்தாமல் குண்டாஸ் போடுறது எப்படியோ அதே மாதிரி இந்த பிஎல்எம்ஏ வெர்சஸ் இன்கம் டேக்ஸும் எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து இவர் நம்ம ஐயா வந்து இன்னொன்று வந்து நீதிமன்றத்தை பற்றியும் சொன்னார். இது நிதி ஆயோக் வந்து ஸ்ட்ராட்டஜி பேப்பர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க வந்து ஒரு பேப்பர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு தேதியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. அப்போ அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை முடிக்கணும்னா இன்னும் முந்நூற்றி இருபத்தி நாலு வருடங்கள் ஆகுங்கிறாங்க. அப்போது அதனுடைய அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இந்த பெண்டன்சி ஆஃப் கேசஸ்னால நம்ம இந்திய நாட்டுக்கு லாஸ் எவ்வளோ வருதுன்னா ஒன்றையிலிருந்து ரெண்டு சதவீதம் ஜிடிபி, அதாவது நாலரை லட்சம் கோடியிலிருந்து ஆறு லட்சம் கோடி வரைக்கும் நமக்கு பொருளாதார சேதாரம் ஏற்படுது. அப்போ இன்னைக்கு காரணம் என்ன, ஏன் இந்த வந்து கன்விக்ஷன் ரேட் கம்மியாக இருக்குது, அதிகமான நாட்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஜட்ஜுகளினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு பத்து லட்சம் பேருக்கு ஐம்பது பேர் இருக்க வேண்டிய இடத்துல
அது பொதுவாக இருக்குது. நம்ம அமலாக்கத்துறை சார்ந்து தொடர்ந்து விமர்சனங்கள் வர சூழல்ல நான் இன்னொரு புள்ளி ஒருத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை, என்ன காரணம், அது எதுக்கு?
மக்களவையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே குறிப்பிட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கான காலகட்டத்தில் மட்டுமே நூற்றி இருபத்தோரு அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் மீது வழக்குகள் இந்த அமலாக்கத்துறை பதிவு செய்திருக்கு. அதில் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத வழக்குகள் வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் வழக்கு விசாரணை விசாரணைன்னே நீண்ட காலம் போயிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. நம்ம டெல்லியில் பார்த்தோம், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எம்பி உள்ளிட்டவரை கைது செய்தாங்க.
கரெக்டு
அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்யப்பட்டது, இங்கே அமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்பட்டது. இப்படி பல பல விஷயங்களை பார்க்கிறோம். நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு விசாரணை விசாரணை விசாரணைன்னு சிறையில் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணலாம். அப்போ ஒரு அச்சுறுத்துறதுக்காக, அரசியல் ரீதியாக பழி வாங்குறதுக்காக இவங்க இப்போ இந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறாங்கிறது வைக்கப்படுகிற வாதத்துக்கு வலு சேர்க்கிறது மாதிரி தானே, இல்லை உறுதிப்படுத்துறது மாதிரி தானே இருக்குது.
இல்லை, இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து அப்படி எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதே வந்து ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இங்கே வந்து அதிமுக கிட்ட வரும்போது அவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வருதுன்னா எல்லாத்தையுமே அரசியல் பலவாங்க நடவடிக்கை தான் இருக்குமா, முகாந்திரம் இல்லாமல் வரமாட்டாங்களான்னு ஸ்டாலின் ஐயாவே தான் கேட்குறாரு. அப்போ இந்த அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா,
நந்தகுமார்,
அதாவது பராசக்தி படத்தில் கலைஞர் அவருடைய வசனம் தான் ஞாபகம் வருது. நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளையும் விசித்திரமான மனிதர்களையும் சந்திச்சிருக்கு, நான் விசித்திரமான ஆளில் ஒரு சாதாரண மனிதன்கிற ஒரு டைலாக் அன்னைக்கு கலைஞர் அவர்கள் எதிர்ப்பார். இன்றைக்கி அந்த கேஸ்க்கு இது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது. என்ன காரணம்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர்லையும் போட்டிருக்காரு, உன் தியாகம் பெரியது உறுதி அதனினும் பெரியதுன்னு போட்டிருக்காரு. அப்போ இந்த இடத்துல என்ன கேள்வி வருது அப்படின்னா, இவர் போன ஜெயிலுக்கு போனதுக்குண்டான காரணம் என்ன? என்ன தியாகம் பண்ணிட்டு போனார்? எந்த போராட்டத்தில் ஈடுபட்டு போனார்?
திரு ஸ்டாலின் வந்து இன்னொன்று இன்னொன்னையும் குறிப்பிட்டிருக்காரு
திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு போனாரா? இல்லை மீனவர்கள் சிறைக்கு போறதை எதிர்த்து போராடி சிறைக்கு போனாரா? இல்லை நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு போராட்டத்துக்கு ஈடுபட்டு ஜெயிலுக்கு போனாரா?
சார். அதை நாற்பத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்.
என்ன தியாகம் பண்ணாரு? இல்லை திமுக கட்சியை வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இல்லை மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைக்கு வாழ்வாதாரத்துக்கு போராடி இவர் ஜெயிலுக்கு போனாரா? இவர் மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக பணம் வாங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வழக்கு. அந்த வழக்கு தான் ப்ரிடிகேட் அஃபென்ஸ். அப்போ அதில் இருந்து கிடைச்ச வருமானங்கள், அதிலிருந்து கிடைச்ச பணத்தை இவர் மணி லாண்டரிங் பண்ணியிருக்காருங்கிறது தான் சப்ஸ்கிவெண்ட் கேசஸாக போகுது. அப்போது இது வந்து ஒரு கட்டமைக்கிறது என்னன்னா, இவர் இன்னைக்கு அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல ரிலீஸ் பண்ணும்போது ரெண்டு வாக்கியங்கள் முக்கியமாக சொல்கிறாங்க. ஒன்று, இவர் ரொம்ப நாள் சிறையில் இருந்துட்டாரு, இவருக்கு உடம்பு முடியல. ரெண்டாவது, நீங்கள் ஏற்கனவே இருக்கிற கேசஸ் வந்து ப்ரிடிகேட் அஃபென்ஸே நீங்கள் இன்னும் முடிக்கல. அந்த கேஸில் வந்து ஒரு கேஸில் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே நீங்கள் அக்யூஸ்டாக போட்டிருக்கீங்க. அப்போ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிஎம்எல்ஏவை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு காலகட்டங்கள் ரொம்ப அதிகமாகும், அதனால் நீங்கள் பெயில் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓனரஸ் பெயில்ன்றாங்க. ஒரு கடுமையான அவங்க கண்டிஷன்ஸ் போடுறாங்க. ஒரு முன்னாள் அமைச்சர்கிட்ட இருந்து இன்னைக்கு பாஸ்போர்ட்டை வாங்கி வைக்கிறாங்க. திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போய் சைன் பண்ணணும். நீங்கள் எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் ஒரு கொடுக்குறாங்க. ஆனால் இது பெயில். தயவு செய்து நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்போ இன்னைக்கு கொண்டாடுறதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து முற்றிலும் வந்து நிரபராதின்னு அந்த வழக்கே வந்து விடுதலை செய்யப்பட்ட மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய காட்சிகள் அரங்கேறிட்டு இருக்கு.
ஏன்னா நானூற்றி ஏழு நானூற்றி எழுபத்தோரு நாள் அவருக்கு பெயில் கிடைக்கல அப்படின்னாக்கா அதுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வந்தது அமலாக்கத்துறை.
அப்போ இதுல கூட
இவர் வெளியில் போனால் சாட்சியில் க கலைச்சிருவார் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றதுலேயே தாமதப்படுத்திக்கிட்டே வந்தது அமலாக்கத்துறையும் ஒரு காரணம். அந்த அமலாக்கத்துறை தான் அரசியல் ரீதியாக பழி வாங்குறதுக்காக பயன்படுத்துகிற அந்த குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காரு முதலமைச்சர். இன்னொன்னையும் குறிப்பிட்டிருக்காரு. அந்த அதில் ஒரு எமர்ஜென்சி காலத்தை விட ஒரு நீண்ட சிறைவாசம் இல்லை, இந்த பதினைந்து மாதங்களும் சதி செயல்கள் நடைபெற்றனன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இதுதான் நான் அந்த பாயிண்டே சொல்ல வந்தேன். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து மீசால உள்ளார போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறது நம்ம எல்லாருமே சொல்லி கேட்டிருக்கோம், படித்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ அவரே என்ன சொல்றாரு, நான் மிசால போய் கஷ்டப்பட்டதை விட சகோதரர் ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி வந்து அதிகமாக கஷ்டப்பட்டுட்டாரு ஜெயிலுக்கு போயின்னு.
கஷ்டம்னு சொல்லலை, சிறை நாட்கள் கஷ்டம் வேற, நாட்கள் வேற.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் தன்னையை குறிச்சிட்டு செந்தில் பாலாஜியை தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? நான் அதனால தான் கேட்டேன், என்ன தியாகத்துக்காக போட்டார்? நீங்க கூட ஒரு எமர்ஜென்சி எதிர்த்து போராடி உள்ள போனீங்க.
அப்போ இவர் எதுக்காக போனாரு? அப்ப இதுல எந்த இடத்துல வந்து ஒரு தியாகம்ங்கிற வார்த்தை எங்கிருந்து வருது? அதோட இன்னைக்கு பெயில் கிடைச்சு வெளியே வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த மாதிரி எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து தப்பு செஞ்சுட்டு போய் பெயில் இன்னைக்கு எல்லாம் வெளியே இருக்காங்க. அப்ப இது வந்து நிரபராதியா அவர் வெளியே வரல, அவருடைய உடல் நலன் கருதி நாட்கள் கருதி இவங்க கேசஸ் முடிக்கிறதுக்கு நாட்கள் ஆகுது, ஏற்கனவே இருக்கிற கேசஸ் சீக்கிரம் முடிச்சுட்டு இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனல் பெயில்ல நம்ம கொடுக்குறாங்க.
பேசலாம்.
அப்ப இந்த இடத்துல தான் வந்து நமக்கு முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குமுதத்துல வந்து ஆறு வித்தியாசங்கள்னு வரும் அந்த காலத்துலலாம். அப்ப அந்த மாதிரி இப்பயும் வந்துட்டு இருக்கு.
இப்பயும் நிறைய வந்துட்டு தான் இருக்கு.
அப்ப இதுல ரெண்டு நான் சொல்றேன். ஒன்னு வந்து Senthil Balaji, enforcement department, central government, supreme court, இது ஒரு படமா வச்சுக்கோங்க. அடுத்த படம் Savukku Shankar, police, supreme court, state government. இந்த ரெண்டுக்கும் உண்டான ஆறு வித்தியாசங்களை நீங்க கண்டுபிடிச்சுக்கங்க.
சரி, ஆறு வித்தியாசங்கள் நம்ம அப்புறம் கண்டுபிடிப்போம். நம்ம இன்றைக்கு இந்திய வழக்கை நோக்கி போவோம். அமலாக்கத்துறை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை மிக மிக தவறாக தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறதா என்கிற ஒரு குற்றச்சாட்டு சார்.
இல்ல எதுக்காக சொல்ல வந்தனா இல்ல எதுக்காக சொல்ல வந்தனா இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு கூட இன்னைக்கு ஜாமீன் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தான் கிடைச்சது.
அதிகாரத்தை சரி, ரொம்ப நேரமா சுருக்கமா
அந்த இடி வந்து பிஜேபி யூஸ் பண்றாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, அதுல நானும் உடன் பண்றேன். ஆனா இவர் வந்து ஒன்னே ஒன்று சொல்றாரு, ஒரு ஜட்ஜ்மெண்ட் படிச்சாரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், அதில் என்ன வந்து அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னு பஞ்சாப் கோர்ட்டை வந்து அவர் சொல்றாரு.
பஞ்சாப் கோர்ட் சொல்றாரு.
இதே வந்து ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் சமீபமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மந்திரிமார்கள், அதாவது வந்து பொன்முடி அவர்களோ இல்லை வந்து கே கே எஸ்எஸ்ஆரோ தங்கம் தென்னரசோ, அவங்க வந்து கேஸில் வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும், அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து அதை அட்ஜர்ன்மெண்ட் வாங்கிட்டே இருந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்களாம் முன் வந்து இந்த கேஸை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு விடுதலை ஆகுறாங்க. இதில் ஒரே பேட்டர்ன் எமர்ஜ் ஆகுது. இது வந்து சம்திங் is rotting observation கொடுத்து சுமோமோட்டோவா எடுத்து இந்த கேஸை மறுபடியும் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதை அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை இல்லை அதை அப்படியே எடுத்துக்கலாம். எதிர்கட்சியாக அரசு பதவிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு அரசு பதவிக்கு அமைச்சராக வருகின்ற பொழுது நம்ம மேல் அந்த குற்றச்சாட்டு இருக்கக்கூடாது. அந்த சந்தேகமோ அந்த குற்றச்சாட்டோ அதாவது தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக தானா முன் வருது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் தானே அது.
தப்பு இல்லை, கரெக்டு, நியாயம். ஆனா எதிர்கட்சியில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்தா வாங்கிட்டு ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம்
சார், எல்லா கேஸுக்கும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கு. எல்லா கேஸுக்கும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கு.
ஆளுங்கட்சி வந்ததுக்கு அப்புறம் ஆளுங்கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இதை வந்து சம்திங் is ராட்டிங்னு ஒரு ஜட்ஜ் அப்சர்வேஷன் கொடுக்கிறாரு, சுமோ மோட்டோவை எடுக்கிறார்.
அதை ஞாபகப்படுத்துறேன்.
அடுத்தது ரெண்டாவது ஒன்னே ஒன்னு, இன்னைக்கு வாஷிங் மிஷின்ங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார்.
இல்லை, அதுக்கு தான் அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் தடை கொடுத்துருக்கு.
வாஷிங் மிஷின் சார் ஒரே நிமிஷம் இருங்க, வாஷிங் மிஷின்ங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார்.
பாலச்சந்திரன் சார் குறுக்கிறீங்க, நான் வர்றேன் வர்றேன்.
அதுலயும் பிஜேபி பல குற்றங்கள் பண்ணிட்டு உள்ளார வரது வாஷிங் மிஷினா இருக்கு. அந்த கருத்தும் நான் பிரசன்னா கூட உடன்படுறேன். ஆனா இதே செந்தில் பாலாஜியை இன்னைக்கு டிஎம்கே கட்சி வந்து வாஷிங் மிஷின்ல யூஸ் பண்ணலையா? இதே குளித்தலையில சட்டமன்ற தொகுதியில இதே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தியாகி அப்படின்னு பட்டம் கொடுக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு குளித்தலை சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணாரு? ஊழல் பண்றாரு, கொள்ளையடிக்கிறாரு, ஆள்கடத்தல் பண்றாரு.
சரி
இவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது டிக்கெட் வெண்டிங் மிஷின்ல வாங்கினதை வந்து ஊழல் நடந்திருக்கு, அதை சட்டசபையில சட்டப்பூர்வமா நிரூபிச்சது நானுன்றாரு.
சார், குற்றச்சாட்டுகளுக்கு நீ சரிங்க சார், சண்டை தண்டனையை நீதிமன்றம் தான் சார் உறுதிப்படுத்தணும், நீதிமன்றம் தான் சார் கொடுக்கணும்.
சார் நான் கேட்கறது, அப்ப இங்க வந்து உங்ககிட்ட வாஷிங் மிஷின் இல்லையா?
நீங்க விசாரணை இல்லை விசாரணைன்னு சொல்லியே விசாரணை சரி விசாரணை ம் ம்
பிஜேபி வாஷிங் மிஷின் நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், அவங்க மேல நான் கண்டிக்கிறேன். அப்ப இதே வந்து திமுக இன்னைக்கு வாஷிங் மிஷின் வேலை பார்க்கலையா செந்தில் பாலாஜி விஷயத்துல?
சரி சரி
அதைத்தான் என்னுடைய கேள்வியா வைக்கிறேன் நான்.
இல்ல, பிஜேபி சொன்னா
பாலச்சந்திரன் குறுக்கிறீங்க ரொம்ப நேரமா.
திரு
நந்தகுமாருக்கு இவ்வளவு
சார் எனக்கு வரல, நான் தான்
நந்தகுமார்
கோவம்
வந்து
பிஜேபியை கண்டிக்கிறேன்றேனே
தெரியல.
இல்ல உங்களோட ஒத்து வர்றேன்ட்டாரு.
சார், உங்களை விட நான் எல்லா கருத்துக்கும் நான் ஒத்து வரேன்.
இதை இதெல்லாம் இதெல்லாம் சோப் போடுறது சார்.
நீங்க பிஜேபி காரங்கிட்ட கேளுங்க, நீங்க அதை எங்கிட்ட கேட்காதீங்க.
பிஜேபி ஏன் நந்த